வலைக்கும் சலாம்.
ஏன் அதை சொல்றேன்னா, என்ன சுத்தி இருக்கிற சகோதரர்கள் வந்து என்னுடைய அன்பு சகோதரர்கள், அவர்களுடைய உறவினர் தான் இருக்கேன். நான் வில்லிவாக்கத்தை சேர்ந்த கோபிநாதன் என்னுடைய பெயர். ஆதாம் தான் முதல் மனிதர் என்று நீங்களே சொல்லுவீங்க கூட்டத்துங்கள்ல. அப்படி இருக்கும்போது அப்ப இருந்த ஒரே மதமும் ஒரே கொள்கையும் இப்ப எப்படி யாரால எப்படி பல வகையா மாறுச்சுன்றதை எனக்கு விளக்கம் சொல்லணும்.
அதாவது இஸ்லாமிய அடிப்படையிலங்க ஒரே ஒரு மனிதனுக்கு தான் நம்ம எல்லாரும் பிறந்திருக்கிறோம். நீங்க என்ன மதமா என்ன சாதியா வேணா இருந்துட்டு போங்க, எல்லாருக்கும் யார் அப்பன்னு பார்த்தோம்னா ஆதாம்னு ஒருத்தர்லாம் போய் நிற்கும். இன்னைக்கு 600 கோடி மக்கள் இருக்கிறோம். ஒரு 1000 வருஷத்துக்கு முந்தி போனீங்கன்னு சொன்னா 100 கோடி மக்கள் இருந்திருப்பாங்க. இன்னொரு 1000 வருஷத்துக்கு முந்தி போனீங்கன்னு சொன்னா 50 கோடி மக்கள் இருந்திருப்பாங்க. இன்னொரு 1000 வருஷத்துக்கு முந்தி போனீங்கன்னு சொன்னா 10 கோடி மக்கள் உலகத்தில் இருந்திருப்பாங்க. இன்னொரு 1000 வருஷத்துக்கு முந்தி போனீங்கன்னு சொன்னா ஒரு அனுமானமா போனீங்கன்னு சொன்னா ஒரு 10 லட்சம் பேர் இருந்திருப்பாங்க. இன்னொரு 1000 வருஷத்துக்கு முந்தி போனீங்கன்னு சொன்னா 1 லட்சம் பேர் இருப்பாங்க. இன்னொரு 1000 வருஷத்துக்கு முந்தி போனீங்கன்னு சொன்னா ஒரு 50 பேர் தான் உலகத்தில் இருப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு 100 வருஷத்துக்கு முந்தி போனீங்கன்னு சொன்னா ஒரு ஜோடி தான் இருந்திருப்பாங்க. இப்படியே போனீங்கன்னா அந்த ரெண்டுலாம் போய் முடியும். Islam அதை சொல்லுது. அவருடைய கேள்வி என்னன்னு கேட்டா, ஒரு ஆதாமுக்கு நம்ம பிறந்து இருந்தோம்னு சொன்னா நமக்குள்ள ஏன் இத்தனை சாதி, நமக்குள்ள இத்தனை மதம் ஏன், நமக்குள்ள இத்தனை குழப்பம் ஏன், அது எப்படி வந்துச்சு அப்படின்னு கேட்கிறார். இதை புரிஞ்சுக்கிறதுக்கு ஆதாமுக்கெல்லாம் போக வேணாம். என்னிட்ட வச்சுக்கலாம், உங்கள்கிட்ட வச்சுக்கலாம். உங்களுக்கு பிறந்த 2 பிள்ளை நீங்க சொல்ல கேட்கிறானா? நீ உங்க புள்ள 2 புள்ள, உங்களுடைய ஒரு புள்ள என்ன செய்யறான்? நீங்க கம்யூனிஸ்டா இருப்பீங்க, உங்க மகன் வந்து காங்கிரஸ்ல இருப்பான், இன்னொரு மகன் வந்து அதிமுக இருப்பான், இருப்பானா இல்லையா? இன்னொரு மகன் வந்து பிஜேபியில இருப்பான், இன்னொரு மகன் வந்து பிஜேபி எதிர்க்கக்கூடிய ஒரு இயக்கத்துல இருப்பான். அப்ப நம்ம பெத்த 4 பிள்ளைங்களை 4 வழியா சிந்திக்கக்கூடிய நேரத்துல ஒரு ஆதமுக்கு பிறந்த காரணத்தினால எல்லாரும் எப்படி ஒரு கொள்கையில இருப்பாங்க? ஒரு கொள்கையில இருப்பாங்க. அவனவனுக்கு மூளையை கொடுத்து வச்சுக்கிறதுனால அவன் அவன் நினைக்கிறதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருப்பான், அவ்வளவுதான். நம்ம ஒரு தாய்க்கு பிறந்த பிள்ளைகளை இப்படி 4 விதமா இருக்கக்கூடிய நேரத்துல அது பல விதங்கள் உருவாகுவதனால ஒரு தாய் தந்தைக்கு பிறக்கலன்னு சொல்லிடக்கூடாது. இப்ப 4 பேர் 4 கட்சியில இருக்கிறான்னு வைங்க, 4 பேர் 4 கட்சி, அதனால நீ ஒரு அப்பனுக்கு பிறக்கலன்னு சொல்ல முடியுமா? இதனால அது இல்லைன்னு ஆயிராது. இதை நீங்க முதல்ல விளங்கிக்கணும். ரெண்டாவது வந்து வரலாற்று ரீதியாக எப்படி இது உண்டானுச்சுன்னா அதுக்கு Islam ஒரு பதில சொல்லுது. என்ன பதில் சொல்லுதுன்னா, இப்ப நான் வந்து உதாரணமா நான் ஒரு ஆன்மீகத்தை உங்களுக்கு சொல்றேன், நான் இப்படி சொல்றேன்னு வச்சுக்கிருவோம். நான் ஒரு பெரிய ஆன்மீக குரு, என்னிடத்துல நீங்க எல்லாரும் தீட்சை பெறணும் அப்படின்னு நான் உங்கள்ட்ட வந்து சொல்றேன்னு வைங்க. அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு கோலத்தோட வர்றேன்னு வைங்க. நீங்க எல்லாரும் நம்பாட்டா கூட கொஞ்சமா நம்புவீங்க. எதை சொன்னா நம்புற உலகத்துல மக்கள் இருக்கிறாங்க, நம்பிடுவீங்க. இப்படியாக என்னை ஒரு பெருசா நினைச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னு வைங்க, நான் மண்டையை போட்ட உடனே என்னையவே கடவுளாக்குறது, எனக்கு ஒரு சிலையை வைக்கிறது, என்னையவே கும்பிடுறது, இப்படியான ஒரு நிலைமை உலகத்துல உண்டாகிறது நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. நம்ம கண்ணுக்கு முன்னாடி இருந்த அண்ணாதுரை, நீங்க நம்மள எத்தனை பேர் நேரடியா பார்த்திருக்கிறோம். அவர் கடவுள்னு சொன்னாரா? அவர் ஒரு ஆன்மீக பாதையில இருக்கிறேன்னு சொன்னாரா? இல்ல, அவர் இறந்து போயிட்டாரு.
அவருக்கு ஒரு சமாதியை கட்டி அதுல பத்தி சாம்பிராணி எல்லாம் வச்சு அதை கும்பிடக்கூடியவர்கள் இன்னைக்கு இருக்கிறாங்களா இல்லையா? இருக்கிறாங்க. அப்ப அந்த மாதிரி தான் ஆதமும் இறந்து போன பிறகு ஆதமையே ஒருத்தன் கடவுளாக்குவான். ஆதமும் செத்த பிறகு அவர் பிள்ளையில ஒரு பிள்ளை என்ன செய்வான்? ஆதமையே கடவுளாக்குவான். அவர் பிள்ளையில 4 பேர்ல ஒருத்தன் மகானா இருந்தான்னு வைங்களேன், அந்த ஆளை புடிச்சிட்டு அவன் பிள்ளை கடவுளாக்குவான். இப்படியே நல்லவங்கன்னு சொன்னவங்க பெரியார கடவுளாக்கி விட்டாங்களே, அவருக்கு போய் மாலை போடுறாங்களே, மலர் வளையம் வைக்கிறாங்களே, பக்கத்துல செய்யறோம். அதே மாதிரி புத்தரை கடவுள் சொன்னார், அவர் கடவுள்னாரா? அவர் ஆன்மீகத்தையா சொன்னாரு? இல்ல, அன்பே கடவுள்னார். அன்பே கடவுளுங்கிற ஏறக்குறைய நாத்திகம் தான். அன்பே கடவுள்னாலே கடவுள் இல்லைன்னு அர்த்தம். அன்பு தான்ப்பா கடவுள், கடவுள்னு ஒண்ணு தனியா கிடையாதுன்றாரு. அவரையே வந்து கடவுளா தான் ஆக்கி வச்சிருக்கிறாங்க. அதனால இப்படி மனிதர்கள் வந்து எதை பார்த்தாலும் கடவுளாக்கக்கூடிய தன்மை எல்லா மனுஷன் இருக்குது. அதனாலதான் பல விதங்கள் உண்டாயிருக்குது. பல விதமா நம்ம இருந்ததுனால ஒரு தாய் தந்தைக்கு பிறந்ததை மறுக்க கூடாது. அதான் முக்கியமானது.